ஆஹா கல்யாணம் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ராஜலக்ஷ்மி வந்து சூர்யா கிட்ட கேட்குறாங்க, மகா வந்து நல்ல வேளை அவள் வீட்டுக்கு போயிட்டா, அதெல்லாம் இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி, நீ இனிமையாவது அந்த காரணத்தை சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் சூர்யா வந்து எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, மகா வந்து ரொம்ப கோபக்காரி, அவளை நீங்கள் நிறைய காரணத்தோட வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சி விடணும்னு நினச்சிங்க, ஆனால் இப்போ அவளே போயிட்டா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் நடந்த விஷயத்தை எல்லாமே நினச்சி அனாமிகா, காயத்ரி, சித்ரா தேவி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம மேலும் மேலும் ஊதி பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆஃபீஸ் விஷயத்தை பேசும்போது அவங்க சித்ரா தேவி வந்து மழுப்பி அமுச்சு விட்டுறாங்க. உடனே அனாமிகா வந்து இவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அழகி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க மகாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ தூங்கு, நான் நாளைக்கு அவள் வந்துடுவா அப்படின்னு சொல்லி சூர்யாவும் மகாவை தேடி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. கதவு தட்டலான்னு பார்க்கும்போது இப்போ தான் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பழைய லைஃப் எல்லாமே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. நீ என் கூட வாழணும்னு நினச்ச, அப்போ எனக்கு ஒன்றும் பிடிக்கல, ஆனால் இப்போ நான் உன் கூட வாழணும்னு நினைக்கிறேன், ஆனால் இப்போ நீ என்னை விட்டு தூரமாக போயிட்டு எந்த ஒரு புருஷனுமே பண்ணாத தப்பு நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மகாவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுறாங்க, காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னால் தான் உன் கல்யாண லைஃபே எப்படி நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழையதாக பேசி என்னத்துக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சீக்கிரமாக எந்திரிச்சு வந்து காஃபி குடிக்கணும்னு இருக்காங்க. அப்போ கோடீஸ்வரி சொல்கிறாங்க, நான் வெளியே போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா வெளியே வந்து சூர்யா இருக்காங்க. ஷாக் ஆயிடுறாங்க. கையில் இருக்க பொடியை கீழே போட்டு மகா மகா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து ஓடி வராங்க. சூர்யாவை பார்த்தோன்னா அவங்களும் ஷாக் ஆயிடுறாங்க. இதோட எனக்கான எபிசோட் முடியுது.